வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச புவிய அரசியலில் பல்வேறு அபாயங்கள் தோன்றலாமோ என்று கவலைகள் வருகின்றன. ஏற்கனவே நாம் பாகிஸ்தானோடு போரிட்டோம், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி ஒவ்வொரு துணைக்கண்டத்திலும் ஆங்காங்கு பிரச்சனைகள் உள்ளன. இரண்டாம் உலகப் போர் முடிந்தது, கிட்டத்தட்ட 75-80 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மூன்றாம் உலகப் போர் வருமா என்று பல்வேறு சந்தேகங்கள் இடைக்காலத்தில் சொல்லப்பட்டன. தண்ணீருக்காக மூன்றாம் உலகப் போர் வரலாம் என்று பலர் சொன்னது உண்டு. யுனெஸ்கோ குரியர்லேயே அது தனி இதழாக கூட ஒரு காலத்தில் வந்தது. இப்படியாக இருக்கும் பொழுது நாம் சிந்து நதியை மூடிவிட்டோம். சிந்து நதியில் தனி திட்டங்களை வகுத்து ராஜஸ்தானுக்கு தண்ணீரை திருப்ப இருக்கின்றோம். பாகிஸ்தான் அதை எச்சரிக்கை செய்கின்றது. பாகிஸ்தான் எச்சரிக்கையெல்லாம் நம்மளை பொறுத்தவரை பெரிய பொருட்டு இல்லை. வெளிநாட்டுடைய உதவியினால், வெளிநாட்டு சதியினால் பாகிஸ்தான் அங்கே இயங்குகின்றது. பாகிஸ்தான் பாடே பெரிய பாடாக இருக்கின்றது. பல்ஜிஸ்தான் தனி நாடாக அமைவதற்கான காரண காரியங்கள் அங்கே நடக்கின்றன. இன்னொரு பக்கம் இந்தியாவை சுற்றி நமக்கு எதிரிகள் அதிகம். நேபாள் நம்மோடு இருந்தார்கள், இன்றைக்கு சீனா பக்கம் சாய்ந்து விட்டார்கள். வங்கதேசம் நாம் பெற்றுத்தந்தோம் 71இல். அந்த வங்கதேசம் இன்றைக்கு சீனா பக்கமா இந்தியா பக்கமா என்று சந்தேகம். இலங்கையும் அதே மாதிரி நம்மிடம் அதிகமான பொருளாதார உதவிகள் பெற்றுள்ளன. இலங்கையினுடைய பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்ட போது இந்தியா அன்றைக்கு IMFஇல் உதவி கிடைக்க ஏற்பாடு செய்தது. இப்படியெல்லாம் பல்வேறு சூழ்நிலைகள், அதே மாதிரி மாலத்தீவு பிரச்சனை, இப்படி பல சூழ்நிலை, இந்து மகா சமுத்திரத்தில் உள்ள சிக்கல்கள், இதெல்லாம் இந்தியாவை பாதிக்கக்கூடிய சிக்கல்களாகவும் புவி அரசியலில். இன்னொரு பக்கம் அமெரிக்கா ட்ரம்ப் கடுமையாக பேசிக்கொண்டு வருகின்றார். உலக அரசியலை எளிதாக அவர் ஏளனம் செய்வது மற்ற நாடுகளுக்கு வேதனை தருகின்றது. புட்டின் என்ன செய்ய போகிறார் என்று அவருக்கே தெரியாது. இந்த ரெண்டு தலைகளை வைத்துக்கொண்டு உலகம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. ரெண்டு பேருக்கும் விஞ்ஞானம் அரசியல் ஞானமே இல்லை. ட்ரம்புக்கும் புட்டினுக்கும். புட்டினும் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக ரஷ்யாவில் அதிபராக இருக்கின்றார். அவர் ஒரு முரட்டுத்தனமாக இருக்கின்றார். இவர் ஜோக்கராகவும் முரட்டுத்தனமாகவும் ட்ரம்ப் இருக்கின்றார். இவங்க ரெண்டு பேர் கையில தான் உலக அரசியல் இருப்பதாக நம்புகிறார்கள். இப்படியான நிலையில் ஐநா எந்தவித தலையீட்டாலும் ஐநா அந்த தலையீட்டினால் எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. ஐநா சொல் யாரும் கேட்பதில்லை. ஐநா சபையில் தான் அந்த பேச்சு கேட்கிறோடைய ஐநாவின் சொல் சபையேற மாட்டேங்குது. இப்படியான நிலையில் இந்த உலக அளவில் ஒரு கண்காணிக்கின்ற அதை பாதுகாக்கின்ற பொறுப்பு ஐநா மன்றத்துக்கு இருந்தாலும் ஐநா மன்றத்தினுடைய உத்தரவுகளை எந்த நாடும் மதிப்பதில்லை. அவர்கள் போட்டில் அவங்க வாட்டில் நடந்துட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில் பல்வேறு பிராந்தியங்களில் பல்வேறு வட்டாரங்களில் போர் சூழல் இருக்கின்றன. அந்த போர் சூழல் ஒன்றாக இணைந்து வேறு மாதிரி ஆகி ஒரு விபத்துகள் வந்து விடுமோ, அபாயங்கள் வந்து விடுமோ, ஒரு உலகப்போர் மாதிரி வந்து விடுமோ என்று ஒவ்வொருவரும் எண்ணிக்கொள்கிறார்கள். சமாதானம் இப்படியான ஒரு நிலையில் இப்போ நேரு வகுத்த பஞ்சசீலம் போன்றவையெல்லாம் இன்றைக்கு எடுபடவில்லை. அணிசேரா நாடுகள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அமெரிக்க பிளாக், ரஷ்ய பிளாக் என்று தான் இருக்கின்றார்கள். ரஷ்யா இஸ்லாமிய நாடுகளுக்கு உதவி செய்கின்றது. எண்ணெய் வளம் அவங்களிடம் அதிகம் வளைகுடா நாடுகளில். இப்படியான நிலையில் ரஷ்யா அவங்களுக்கு உதவி செய்கிறது. ட்ரம்ப் போன்றவர்கள் ஐரோப்பா அதே மாதிரி வலதுசாரி நாடுகளுக்கு உதவி செய்கின்றது. கம்யூனிஸ்ட் நாடுகள் என்றைக்கும் முஸ்லீம்கள் பக்கம்தான் இருப்பார்கள். மதவாதம் கூடாது என்பார்கள். இது நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. லெனின் என்ன சொன்னார்? ஒரு தேசிய இனம் பிளவுபட வேண்டும் என்றால் அவங்க வந்து தனி தேசிய இனமாக தனி நாடாக அமையலாம் என்று லெனின் தான் சொன்னார். அந்த அடிப்படையில் ஈழத்தில் ஈழம் வேண்டும் என்று போராடினார்கள். அந்த ஈழம் போராடிய மக்களுக்காக ஐநா மன்றத்தில் தீர்மானமாக எடுத்து சென்ற பொழுது லெனின் சொன்ன சொல்லையே மதிக்காமல் இடதுசாரி நாடுகளான கம்யூனிசம் நாடுகளான சீனா, சோவியத் யூனியன், கியூபா இந்த மூன்று நாடுகளுமே ஈழத்தமிழர் பிரச்சனை ஆதரிக்கவில்லையே. சிங்களர் தானே ஆதரித்தாங்க. பெருவாரியான ஒரு அராஜக போக்கில் இருக்கும் தான் ஆதரித்தாங்க. அப்புறம் என்ன கம்யூனிசம் இருக்கின்ற நாடுகளுக்கு? ஜனநாயக போக்கு இருக்கின்றது, நியாயங்கள் போக்கு இருக்கின்றது. வர்க்கபேதம் பேசுகின்ற அந்த மூணு நாடுகளும் ஏன் ஈழத்து பிரச்சனையை ஆதரிக்கவில்லை? இப்படியாக நியாயமில்லாத நிலையில் கோட்பாடுகள் சித்தாந்தங்கள் என்று பேசிக்கொண்டாலும் கம்யூனிசங்கள் அது வந்து நடக்கிறது இல்லை. சீனாவில் என்ன நடக்குது? கேபிட்டலிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் நடக்கு. கம்யூனிசம் இல்லையே. மாவோ சொன்ன கம்யூனிசம் நடக்குதா சீனாவில்? இப்போ அவங்க வந்து கேபிட்டலிஸ்ட் ஆகிட்டாங்க, வலதுசாரியாக ஆகிட்டாங்க, இடதுசாரி இல்லை. ரஷ்யாவில் என்ன கேபிட்டலிஸ்ட் தான். அன்றைக்கி ரஷ்யாவில் எவ்வளோ ஒரு இரும்புத்திரை நாடும்பாங்க. கியூபா எப்படி ஆயிடுச்சு? அதுவும் இன்னைக்கு டூரிசத்தில் வலதுசாரி நாடு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா கம்யூனிஸ்ட் பிளாக்னே இல்லையே, உலக அளவில் பெருசாக இல்லையே. தென்னாப்பிரிக்காவில் ஒரு சில நாடுகள் வந்தாலும் கூட அது ஜனநாயக முறையில் தான் வர்றாங்க. இப்படியாக இருக்கும்போது உலகத்தில் சித்தாந்தம் கோட்பாடுகள் என்ற நிலையில் மாறுபட்டு வலது இடது லெப்ட் அண்ட் ரைட் என்ற சிந்தனையில் இருந்தால் ஜனநாயகம் ரெண்டுமே ஜனநாயக போக்கு தான். மக்களுடைய சூழலை வைத்துக் கொண்டு தான் ஜனநாயகம் மக்கள் விரும்புகிறார்கள். அதே மாதிரி ஜனநாயகம் என்பது மக்கள் விரும்புகிறது சரியா இருக்கணும். ஒரு சரியில்லாத போக்கில் விரும்பினா அது ஜனநாயகம் அல்ல. சீனாவும் ரஷ்யாவும் ஜனநாயக சிந்தனையில் இல்லை. அங்கே அவங்க என்ன இப்போ திருத்திட்டாங்க, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் அதிபர், என்னை மீறி யாரும் கிடையாது. எத்தனை பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் ரஷ்யாவில். இப்படியாக உலக சூழ்நிலை சரியாக இல்லாமல் இருக்கின்றது. அது மாதிரி ஐரோப்பாவிலும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. ஐரோப்பாவில் இப்போ கிரேக்கில் பொருளாதார சிக்கல் வந்தது, கிரேக்கத்தில், இத்தாலியில் இருக்கின்றது. ஒரு சில நாடுகளில் அடிக்கடி அரசாங்கம் கவிழ்ந்துருது ஐரோப்பாவில். இப்படியான போக்குகள் ஒரு சிரஸ்தன்மை இல்லாமல் ஒரு அமைதி இல்லாமல் ஆன ஒரு சூழல் அரசியல் போக்கில் இருப்பதால் ஒரு அபாயம் இருக்கின்றது. அதுபோல் நான் பெருசு நீ பெருசுங்கிறாங்க ரஷ்யாவும் அமெரிக்காவும். இது எந்த எதிர போய் முடியுதோ? இப்படியான நிலையில் ஒரு காலத்தில் உலக பிரச்சனைகள், போர்ச்சுகல் பிரச்சனையோ இல்லை சூயஸ் கால்வாய் பிரச்சனையோ உட்கார்ந்து அமர்ந்து பேசினார்கள். இப்போது யாரும் வார்த்தையை யாரும் கேட்கறது இல்லை. இப்படியான நிலையில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆதரவான நாடுகளை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பக்கத்துள்ள நாடுகளை பயமுறுத்துகிறார்கள்.
இது நல்ல சூழ்நிலை இல்லை, இது ஒரு அபாயகமான சூழ்நிலை உலக அரசியலில். பனாமா கால்வாயை நான் எடுத்துக்கொள்வேன் என்று ட்ரம்ப் சொல்கிறார். பனாமா நாடு அது பாதிக்கப்படும். அப்படி இருக்கும்போது அவர் ரஷ்யாவின் உதவியை பனாமா நாடுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறது. தென் அமெரிக்காவிலும் ஆப்பிரிக்காவிலும் ஐரோப்பா நாடுகளும் அமெரிக்காவும் சுரண்டுகிறது என்ற ஒரு பேச்சு இருக்கின்றது. அங்குள்ள தாது வளங்களையும் உலோகங்களையும் சுரண்டி கொண்டு செல்கிறார்கள் என்று பேச்சு இருக்கின்றது அமெரிக்காவும் ஐரோப்பா நாடுகளும். அதை தடுக்க வேண்டும் என்று ரஷ்யா சொல்கின்றது. இப்படியெல்லாம் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. இந்த சிக்கல்களுக்கு உடைய போக்கு சமாதானமாக பேச்சுவார்த்தையில் பேசி சித்தாந்த ரீதியாக முடிக்கலாம். ஆனால் ஒவ்வொருடைய மனத்தளவில் இது போர்க்குணத்தோடு இருக்கின்றார்கள். இது எதில் போய் முடியும் என்பது தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் KSR voice சேனலோடு. நன்றி, வணக்கம். KSR வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு